பத்திரிகை உலகில் வியத்தகு சாதனைகள் படைத்த முத்திரை பதித்தவர் தினத்தந்தி அதிபர் டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனார். அவரது பனிரெண்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நாடெங்கும் அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தூத்துக்குடி அந்தோனியார் கோவில் அருகே உள்ள வ உ சி மார்க்கெட் காமராஜர் சிலை முன்பு அலங்கரிக்கப்பட்ட சிவந்தி ஆதித்தனார் திருவுருவப்படத்திற்கு பெருந்தலைவர் மக்கள் நலச் சங்க அமைப்பின் நிறுவனத் தலைவர் எஸ் பி மாரியப்பன் நாடார் தலைமையில் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செய்து வீர வணக்கம் செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் பொதுச் செயலாளர் மில்லை தேவராஜ், மாநில பொருளாளர் எம் எஸ் டி ரவிசேகர், தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் சாமுவேல் ராஜ், மாவட்ட தலைவர் வேல்முருகன், மாவட்ட பொருளாளர் செல்வகுமார், மாநில செயலாளர் சண்முகவேல், மாநில துணைத் தலைவர் எம் கணேசன், மாநில ஒருங்கிணைப்பாளர் மில்லை ஸ்டீபன், கன்னியாகுமரி மாவட்ட செயலாளர் கணேசன், தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளர் முனீஸ்வரன் உட்பட.